காதோரம் சொல்ல கதைகள் நூறு இருக்கு,
வானொலிக்குள்ள நாடக மேடை இருக்கு.
Hello radio reels.
அனைவருக்கும் வணக்கம். இது ஹலோ ரேடியோ ரீல்ஸ் வழங்கும் Ungal Ootu, அத்தியாயம் நான்கு. பதவி ஆசை மட்டும்தான் இந்த காலத்து அரசியலுக்கு வேணும். கூடவே பணபலம், மக்கள் செல்வாக்கு. கவுன்சிலர் பதவியை பிடிச்ச கஜேந்திரனும் உக்காந்தா மேயர் சீட்ல தான் உட்காருவேன்னு இருக்க ஜெபக்குமூர்த்தியும் ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு ரெண்டு பேருமே தன்னோட ஆட்களோட கட்சி தலைமைக்கு வர போறாங்க. தலைவர் என்ன சொல்ல போறாரு, யாருக்கு மேயர் சீட்டு கிடைக்க போகுது, ஒரே படபடப்பு தான் போங்க.
நான் மூர்த்தினா நம்ம தான் தலைமைக்கு ஃபர்ஸ்டா வந்திருக்கோம். பாத்தீங்களே, கஜேந்திரன் ஆளையே காணோம். கண்டிப்பா தலைவர் வர நேரம் இப்போ. எல்லாமே நமக்கு தான் சாதகமா இருக்கு. நல்ல விஷயம்தான்.
ஆமாடா லெப்ட், ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட தலைவர் பாக்குறாரு. சரி வண்டி வருது, வா போய் நிப்போம். அந்த மாலை கூடுறா. வாங்க தலை வாங்க தலைவரே, வணக்கங்க.
டே டே மூர்த்தி, நான் கஜாடா. தலைவர் அந்த பக்கம் இறங்கிட்டார் பார். போ போ போ, ஓடு ஓடு.
என்னது கஜேந்திர தலைவரோட வந்து இறங்குறான்? ஏன்டா லெப்ட், நீ தான் இவன் ஆள் வச்சு பார்த்தவனாக்கு?
இல்லனா அது வந்து
தலைவரே தலைவரே.
என்ன மூர்த்தி, மாலையெல்லாம் போட்டு எதுக்கு இதெல்லாம் வீணா?
நல்லா கேட்டிங்க போங்க. கட்சி வெற்றிக்கு நீங்க இல்லாமையா? அதுக்கு தாங்க.
அப்போ உனக்கு விஷயமே தெரியாதா?
என்ன விஷயம் தலைவரே?
என்ன விஷயமா பாருடா. டேய், இன்னைக்கு தலைவரோட பிறந்த நாள்ரா. அதான் நாங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். நீ என்னடான்னா இங்க மாலையை வச்சு கூத்துக்கலாட்டம் நின்னுக்கிற.
நீ ஏதோ முக்கியமான வேலையா இருக்கிறத நம்ம தனபால் சொன்னாரு. அது சரி, விடு விடு.
எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி வேலை பாக்குறீங்க?
விடு விடு மூர்த்தி, இதெல்லாம் சாதாரண விஷயம். தலைவரே வாங்க, உள்ள போலாமா?
டேய் யாரா அவன்? சீக்கிரம் போய் அஞ்சு கிலோ கேக் வாங்கிட்டு வா.
நான் தலைவர் பிறந்த நாள டாட் பூட்னு கொண்டாடுறோம்.
பார்த்து செலவு பண்ணு, வீட்டுல அக்கா கிட்ட பணம் வாங்கிக்க போ.
சரிண்ணா.
டேய் பொன்சு, அங்க பார், மூர்த்தி ஏதோ ஐடியா பண்றான். தலைவரோட பிறந்த நாள் ஏற்பாடெல்லாம் சும்மா விமர்சையா இருக்கணும்னா. போ போ, சீக்கிரம் போ.
ஊர்ல இருக்க ஆசிரமத்துக்கெல்லாம் அன்னதானம் சொல்லியாச்சுங்கண்ணா. ரிசல்ட் வந்ததும் தலைவரோட போய் நீங்களும் அங்கிருந்து துவக்கி வைக்க போறீங்க.
அதெல்லாம் சரி, இந்த அம்மா யாருடா கண்டுக்காமையே போகுது?
அட, நம்ம எழுபத்தஞ்சாவது வார்டு கவுன்சிலருங்க. மேல இடத்துல இருந்து நல்ல பேரு இந்த அம்மாக்கு. கூடவே கட்சி இளைஞர் அணி தலைவி வேற.
ஏண்டா பார்த்தா ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கும் போல. எல்லா நேரம். போ போ, நீ வேலையை பார்.
இருக்காதா பின்ன? அரசியல்ல இப்போ சேர அறிவா முக்கியம். சினிமா நடிகர் நடிகைகள் மாதிரி அழகா இருந்தா போதும்னு உங்களுக்கு தெரியாதா? எல்லா பெரிய தலைகளும் உள்ள போயிருக்கு. சீக்கிரமே கோயம்புத்தூர் மேயர் சீட்டு யாருக்குன்னு தெரியும். இது ஹலோ ரேடியோ ரீல்ஸ் வழங்கும் Ungal Ootu, அத்தியாயம் நான்கு.
காதோரம் சொல்ல கதைகள் நூறு இருக்கு,
வானொலிக்குள்ள நாடக மேடை இருக்கு.
Hello radio reels.
Brought to you by Aachi Masala, the mother of good taste. Powered by Fair and Handsome, whitening face wash gel for men.